ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சினிமாபுரம். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே கோலிவுட்டில் இப்போ இருக்கிற ஒரு ஹாட் டாபிக் எதுன்னு கேட்டிங்கன்னா, vidaamuyarchi படத்துடைய ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்றதாங்க. நம்ம Thala Ajith அவர் நடிப்பில், மகிழ் திருமேனி டைரக்ஷனில், அனிருத் மியூசிக்கில், Lyca ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாயிட்டிருக்கிற இந்த படம் எப்போ ரிலீஸ் அப்படின்ற பேச்சு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் தீபாவளி அப்போவே இந்த படம் வெளிவரும் அப்படின்ற மாதிரி வந்து பேச்சு அடிபட்டுச்சு. இந்த வருஷம் தீபாவளியே வந்துடுச்சு. இது வரைக்கும் இந்த படத்துடைய ரிலீஸ் டேட் சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து 2 இயர்ஸ் ஆக போகுது அஜித் சார் படம் வந்து. துணிவுக்கு அப்புறம் அஜித் சாருக்கு இது வரைக்கும் படம் வரவே இல்லை. துணிவு வாரிசு போட்டியில் விஜய் சார் வந்து அதுக்கப்புறம் லியோ கோட்னு போயிட்டு அடுத்த படத்தை அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. ஆனால் அஜித் சாருக்கு இன்னும் துணிவுக்கு அப்புறம் படம் வரவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரசிகருக்குள்ள ஒரு சின்ன வருத்தமாக இருந்தாலும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த படம் எப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது, தீபாவளியும் வரப்போகுது, இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கவே இல்லை, படத்துலேருந்து ஒரு டீசர் கூட வரல, ஒரு சாங் கூட வரல, அப்போ இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த படம் கிடையாதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குதுங்க. இதற்கு பதில் பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது விக்னேஷ் சிவன். துணிவு படத்துடைய அந்த எண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து லைக்காட்ட இந்த படம் கமிட் பண்ணிட்டாரு, விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் கமிட் பண்ணிட்டாரு. ஆனால் விக்னேஷ் சிவன் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்த ஒரு 6 மாத காலத்தில் இந்த கதையை வந்து ரெடி பண்ணல. அவர் அந்த படத்துடைய கதையை சரி ரெடி பண்ணல. அவர் வந்து அஜித் சார்கிட்ட சொல்லும்போது அஜித் சாருக்கு அந்த கதை பிடிக்கல. ஸோ அதனால் அவர் வந்து படத்துலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி எவ்வளோ கொண்டு வந்தாங்க. மகிழ் திருமேனி நமக்கு தெரியும், ரொம்ப ஸ்லோவாக தான் படம் எடுப்பார். ஆனால் நேர்த்தியாக பர்ஃபெக்டாக ஒவ்வொரு சீனும் எடுப்பார். ஸோ அதேமாதிரி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அவர் மட்டும் ஸ்லோ இல்லை, இந்த படம் ஷூட்டிங்கே வந்து ஒரு பெரிய ஸ்லோவாக மாறிச்சு. அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அஜர்பைஜானில் அடித்த அந்த ஒரு மணல் புயல். ஸோ அந்த காலநிலையை வந்து ஒத்துழைக்கல. ஸோ அது வந்து ரொம்ப டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் Lyca ப்ரொடக்ஷனுக்கு வந்து பணம் பற்றாக்குறை. ஸோ இதுமாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி தான் இந்த படம் வந்து ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அர்ஜுன் வில்லனா நடிச்சிருக்கிறாரு, ஆரவ் இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க, த்ரிஷா இருக்கிறாங்க, ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. இருந்தாலும் படம் ரொம்பவும் வந்து போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு நிதி பிரச்சனை, அப்புறம் சுச்சுவேஷன் பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து ஒரு வழியாக படத்தை வந்து கிளைமேக்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த படம் ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ஆனால் அதே சமயம் அஜித் சாருக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு சாங் ஒன்று ஷூட்டிங் வந்து பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சாங் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் ஸ்பெயின், இத்தாலி, ஸோ இதே மாதிரி கண்ட்ரி வந்து எதனா கண்ட்ரி எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சாங் மட்டும் எடுத்து படத்தில் ஒட்டிட்டா படம் 100% கம்ப்ளீட்டட். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாங் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த், அதாவது அக்டோபர் 1 தான் இந்த படத்தை சாங் வந்து எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ அப்போ வந்து எப்படி படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்? ஏன்னா வந்து அக்டோபர் 1 தான் படமே வந்து அந்த சாங்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 டேஸ் சொல்லிருக்காங்க. ஸோ அந்த 5 டேஸில் படத்தை அந்த சாங்கை எடுத்து முடிச்சுட்டு வித்தின் ஒரு 20 டேஸில் எப்படி ரெடி பண்ணி படத்தை தீபாவளி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது வரைக்கும் எடுத்த அந்த சாங்கை தவிர மொத்தமும் கம்ப்ளீட்டட். படத்தில் அந்த சாங் மட்டும்தான் ஒரு 5% பெண்டிங் இருக்குன்னா மற்ற எல்லாமே கம்ப்ளீட்டட். அந்த எல்லாத்துக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணி டப்பிங் பண்ணி முடித்து ரெடியாக வச்சுருக்காங்க. அந்த சாங் பண்ணி முடித்தோடனே அப்படியே அந்த கிளிப்பை தூக்கி உள்ளே இறக்கிட்டு படத்தை சென்சார் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆயத்தமாக ஆயிடுவாங்க. Lyca ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த படத்தை வந்து வர தீபாவளிக்கு எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றத ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அஜித் சாருக்கும் அதுதான் ஒரு பெரிய விருப்பம். எதுக்காகனா பொங்கலுக்கு GoodBadUgly இந்த படத்தை நாங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியே ஆவோம் அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய ப்ரொடியூசர் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படி ஆயத்தமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த ரிலீஸ் டேட்டை மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. அதுக்கு அவங்க ரெடியாகவும் இல்லை. ஏன்னா எங்கள் படம் அது அஜித் சார் படம் தான் இருந்தாலும் இது எங்கள் படம், நாங்கள் வந்து பேன் இண்டியா ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறோம். சங்கராந்தி அப்படின்ற ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் தெலுங்கு சைடில், நமக்கு தை பொங்கல். ஸோ இந்த டேட்டை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த படத்தை இந்த டேட்டில் நாங்கள் கன்ஃபார்ம் இறக்கே ஆவோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டடியாக இருக்கிறாங்க. அதனால் vidaamuyarchi படம் தீபாவளிக்கு வந்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ஏன்னா தீபாவளியை விட்டுட்டா அதுக்கப்புறம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இதில் வந்து ஒரு பேச்சு அடிப்படுது. என்னென்னா ஒருவேளை மகிழ் திருமேனி அந்த சாங் ஷூட்டை வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டாருன்னா இந்த படம் வந்து டிசம்பருக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டிசம்பருக்கு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் கிடையாதுங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அப்படி அவங்க டிசம்பர் ரிலீஸ் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் கிறிஸ்துமஸ் அந்த டேட் தான் லாக் பண்ணுவாங்க. அந்த 20லேருந்து அந்த 25க்குள்ள டேட் தான் லாக் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தை வந்து ஒரு 25th release பண்ணுறாங்கன்னா அதுலேருந்து ஒரு 10 டேஸ் கேப்பில் அடுத்த அஜித் சார் படம் வருவதற்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா வந்து இந்த படமே தேட்டரில் ஓடிட்டுருக்கோம். அப்புறம் பொங்கலுக்கு மறுபடியும் ஒரு அஜித் சார் படம் அது வந்து அப்படி இறக்க மாட்டாங்க. ஒருவேளை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டாக தீபாவளி பொங்கல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பம் அப்புறம் வீரம் அப்படின்ற மாதிரி 2 படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த டைம் வந்து தீபாவளிக்கு vidaamuyarchi, பொங்கலுக்கு GoodBadUgly இப்படி பிளான் பண்ணாங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் நவம்பர் மாதம் 14 அல்லது 15th, so இந்த டேட்லேயும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து அஜித் சாருக்கு விருப்பம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தீபாவளிக்கு இறக்கிடணும். அதுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டு நடித்தார். இந்த படத்தை வந்து எப்படியாச்சும் முடிச்சு கொடுத்துணும்டா அப்படின்றதுக்காக morning Vidaamuyarchi shooting, night GoodBadUgly shooting ரெண்டுத்தையும் ஒரே டைமில் இந்த படத்தை நடித்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாரு. அவருடைய போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே அந்த சாங் பெண்டிங் தான் இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து இந்த படத்தை எப்படியாச்சும் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் தான் GoodBadUgly டேக்கப் ஆகும் பொங்கலுக்கு. அதனால வந்து இந்த படம் வந்து ஒரு டிலே ஆகி போயிட்டே இருந்துச்சுன்னா அந்த படம் போஸ்ட்போன் ஆகிடும். ஏன்னா அவங்க பிளான் பண்ணது பொங்கலுக்கு. ஸோ இந்த படம் வந்து ஒரு வந்து அப்படி இப்படி டிலே டிலே ஆகி போயிட்டு பொங்கலுக்கு அப்படின்னு டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா GoodBadUgly மே 1க்கு அஜித் சார் பர்த்டேக்கு போஸ்ட்போன் ஆகிடும். ஏன்னா வந்து ஜனவரி அந்த 10 அந்த ஒரு பொங்கல் ஹாலிடே விட்டுட்டா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரிலீஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா மே மாதம். இதில் ஏப்ரல் மாதம் வந்து 14th release பண்ணுறதுக்கு பதிலாக மே 1 வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எதுக்கானா மே 1 கரெக்டாக வியாழக்கிழமை வருது Thala Ajith பர்த்டே. ஸோ அதனால அந்த கரெக்டாக அந்த செலிப்ரேட் மோடுக்கு வந்து அந்த படம் கரெக்டாக ஆப்டாக இருக்குன்றதால மே 1க்கு போஸ்ட்போன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை vidaamuyarchi படம் டிசம்பர்லேயும் ரிலீஸ் ஆகாமல் ஜனவரி பக்கம் வந்தாங்கன்னா டிசம்பரில் மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற பேச்சு வந்து போயிட்டு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்த சைமா அவார்ட்ஸில் வந்து நம்ம அர்ஜுன் சார் வந்து லியோ படத்துக்காக விருது வாங்கினார். ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்டைல் சொல்லிருப்பாரு, vidaamuyarchi படத்துடைய ஷூட்டிங் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் வந்து முடிச்சிட்டோம், இந்த படத்தை நாங்கள் வந்து டிசம்பருக்கு பிளான் பண்ணுறோன்ற மாதிரி வந்து அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அப்படி வந்து டிசம்பர் தான் பிளான் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா நிச்சயம் GoodBadUgly பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது, மே 1க்கு போஸ்ட்போன் ஆகும். இவங்க டிசம்பர் தான் அந்த படம் வந்து ரிலீஸ்னு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அதை ட்ராப் பண்ணிட்டு பொங்கலுக்கே ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா டிசம்பர்ன்றது அவ்வளோ வந்து ஒரு நல்ல டேட் கிடையாது. ஃபுல்லாக வந்து மழையை பிரித்து மேயிற டைம் அது, மழை பெஞ்சு வெள்ளக்காடாக கிடக்கிற டைம் அது. அந்த டைமில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி அதில் வந்து ஒன்றும் அவ்வளோ வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது, நிறைய பேர் தேட்டர் பக்கமே வரமாட்டாங்க. அதனால் வந்து டிசம்பரை ஒதுக்கி விட்டுட்டு அவங்க வந்து டேரெக்டாக ஜனவரிக்கே போயிடலாம். ஆனால் அதுக்கு வந்து மைத்திரி மூவி மேக்கர்ஸ் ஒத்துக்கணும். அது அஜித் சாருடைய பிரச்சனை. அஜித் சார் சொன்னா முடிஞ்சு போச்சு, ஒரு வார்த்தை சரி பரவாயில்லப்பா மே 1 போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க மே 1க்கு வந்துருவாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க பிளான் பண்ணது மே 1 கிடையாது, ஜனவரி 10. அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படத்தை சீக்கிரம் முடித்து அவங்க வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதான் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குதுங்க. ஆனால் இந்த படம் இருக்குல்ல, இந்த vidaamuyarchi படம் இருக்குல்ல, இந்த படத்தினை பற்றின தகவல்கள் வெளியே வந்திருக்குது. படம் வந்து தாறு மாறான ஒரு படமாக நீங்கள் வந்து அஜித் சார் கரையிலே இந்த அளவுக்கு வந்து ஒரு படம் வந்து ஒரு ஆக்ஷன் படம், எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து யூகிக்க முடியாத ஒரு கதைக்களம். நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ டிலே பண்ணாலோ அவ்வளோ அவ்வளோ படத்தை வந்து செதுக்கி வச்சுட்டு இருக்கிறாராம் மகிழ் திருமேனி. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு சீட் எஜ் த்ரில்லர்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஈக்குவலாக ஒரு படத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க vidaamuyarchi அப்படின்ற பேரில். அனிருத் கூட ரீசெண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு பாரு, vidaamuyarchi வேற லெவலில் வந்துட்டு இருக்குது, பிஜிஎம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன், கதை வந்து பிஜிஎம் பண்ண பண்ண அந்த கதையை பார்க்கும்போது வேற லெவல் ஃபீல் கொடுக்குது அப்படின்ற மாதிரி அனிருத் கூட ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi எவ்வளோ டிலேனா கூட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்து காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு படத்தை வந்து செதுக்கிட்டு இருக்காங்க மகிழ் திருமேனி. அதே சமயம் எப்படியாச்சும் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்றதான் ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசையை. எதுக்காகனா லாஸ்ட்டாக அஜித் சாருக்கு வந்து தீபாவளிக்கு வந்த படம் பார்த்தீங்கன்னா வேதாளம்.
தாறுமாறு ஹிட்டு. அது வந்து தூங்காவனம் படத்தை அடித்து கடைசி வேதாளம் வந்து டாப்பில் போச்சு. ஒரு பெரிய அப்போ பார்த்தீங்கன்னா வந்து புயல், மழை, வெள்ளம்னு ஒரு பெரிய ஒரு இயற்கை சீற்றமே நடந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த வேதாளம் படம் வந்து அப்படியே டாப்பில் போய் நின்றுச்சு வசூலில். ஸோ 2015க்கு அப்புறம் அஜித் சாருக்கு இது வரைக்கும் தீபாவளிக்கு எந்த படம் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஸோ அந்த குறைய இந்த vidaamuyarchi படம் போக்கணும் அப்படின்றதான் ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஆசையாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், vidaamuyarchi படம் எப்போ ரிலீஸ் ஆனால் உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக கொடுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.